வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவரின் முப்பதாவது ஆண்டு ஆராதனை வைபவம் மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள பிராமண கல்யாண மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆன்மீக பணிகளில் சிறந்து விளங்கும் நாம சங்கீர்த்தன கலைஞர் நெல்லை வெங்கடேஸ்வர பாகவதர், மதுரை சத்குரு சங்கீத வித்யாலயம் இசைக்கல்லூரி முதல்வர் மிருதங்க வித்வான் டாக்டர் தியாகராஜன், ஆன்மீக பேச்சாளர் இலக்கிய மேகம் ஸ்ரீனிவாசன் ஆகியோருக்கு ஸ்ரீ மகா பெரியவா விருதை தமிழக முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாலையில் நெல்லை வெங்கடேஸ்வரா பாகவதர் குழுவினரின் ஆண்டாள் கல்யாண வைபவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு சிறப்பாக செய்திருந்தார்.
அருமைக்குரிய உதயகுமார் அண்ணா அவர்கள் வழங்கி கௌரவிக்க இருக்கிற ரெண்டு மணிக்குள்ளே இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்து எல்லோருக்குமே இந்த அருள்
உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தேங்கிட்டு நாடெல்லாம் திங்கள் மும்மா.
படை தூண்களில் ஒருவராக இருக்கிறவர். அதே போல.
நல்லா ஓகே. என்ன பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நாள் சேர்ந்து.
रुद्राय नमः ताम्राय अरुणाय नमः शृङ्गाय पशुपतये नमः उग्राय भीमाय नमः अग्रे वदाय दूरे वदाय नमः अग्रे तगीयसे नमो वृक्षाय भूयाय नमः भार्याय च भार्याय नमः प्रतरणाय चोत्तरणाय नमः काव्याय च लाभ्याय नमः शस्याय च फेम्याय च नमः सिगत्याय च।
வணக்கம். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவரின் முப்பதாவது ஆண்டு ஆராதனை விழா ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆண்டு காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் சித்தி அடைந்தார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஜனவரி எட்டிலே ஆராதனை நடக்கிறது. அனுஷத்தின் அனுகிரகம் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை குருவாரமாக நம்முடைய நெல்லை பாலு அவர்கள், மதுரை அட்சய பாத்திரத்துடைய நிறுவன தலைவர், சமூக ஆர்வலர் அவர்கள் இதை ஒவ்வொரு வாரம் நடத்தி வருகின்றார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஜனவரி எட்டிலே இந்த ஆராதனை நடைபெறுவது காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய அனுகிரகம். அவருடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைத்து எல்லோரும் எல்லா வளங்களையும் வளங்களையும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த ஆராதனையிலே பங்கேற்று அனைவருடைய வாழ்த்துக்களையும் பெற்று நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இந்த தாய் தமிழகத்தை தலைமை தாங்கி தலைமகனாக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு மக்கள் தொண்டாற்றுகிற சேவை செய்கிற அந்த நல்ல நாளை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்திருக்கிற நாளை மிக விரைவிலே நம்முடைய மகா பெரியவர் அவர்கள் உருவாக்கி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அவரை வணங்கி, இன்றைக்கு இந்த மாதம் மிக விரைவிலே மார்கழி முடிந்தால் தை மாதம் பிறக்க இருக்கிறது. தை மாதம் என்று சொன்னால் தைப்பொங்கல். எல்லோரும் இயற்கையை வழிபடுகிற உலகத்திலே நமக்கு உறுதுணையாக இருக்கிற இயற்கை, நமக்கு உறுதுணையாக இருக்கிற கால்நடை, நமக்கு உறுதுணையாக இருக்கிற இறைவன், இவர்களை வழிபடுகிற தை பொங்கல். ஆக இறைவனுக்கு ஒரு பொங்கல், இயற்கைக்கு ஒரு பொங்கல், கால்நடைக்கு ஒரு பொங்கல் என்று நாம் பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். இந்த தை திருநாள் பொங்கலிலே நமக்கு எப்படி கரும்பும் பொங்கலும் ஞாபகத்துக்கு வருகிறதோ அதே போல வீரத்தின் அடையாளமாகவும் பாரம்பரியம் பண்பாட்டின் அடையாளமாகவும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே இந்த பாரம்பரியத்தின் வீரத்தின் அடையாளமாக இருக்கிற வீரம் செறிந்த நம்முடைய தமிழ் மண்ணுக்கு அடையாளமாக இருக்கிற இந்த ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு கிராம மண் வாசனையோடு கிராமத்தினுடைய அந்த மண் வாசனை உலகறிய செய்கின்ற வகையிலே உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு வாடி வாசலிலே நடைபெற்று வருவதை இந்த தமிழ் சமுதாயம் நன்றாக அறியும். அப்படிப்பட்ட இந்த ஜல்லிக்கட்டுக்கு மீண்டும் ஒரு வாடி வாசலுக்கு மீண்டும் ஒரு பேராபத்து வந்திருக்கிறதோ என்கிற ஒரு அச்சம் இந்த உலக தமிழர்களிடத்திலே எழுந்திருக்கிறது. இன்றைக்கு பறிகொடுத்திருக்கிற அந்த வீர விளையாட்டின் உரிமையை ஒட்டுமொத்த உலக தமிழர்களே போராடி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசிலே தான் மீட்டெடுக்கப்பட்டது. ஆகவே அதை தொடர்ந்து ஜல்லிக்கட்டினுடைய இந்த ஆயிரத்தி ஐநூறு வரலாற்றில இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு வரலாற்றிலே முதன் முதலாக இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வருகை தந்து வாடி வாசலிலே கோயில் காளையை திறந்துவிட்டு அங்கே பச்சை கொடி அசைத்து அந்த ஜல்லிக்கட்டு விழாவை நடத்திய பச்சை தமிழர் என்கிற வரலாற்றை உருவாக்கியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அதன் மூலமாக இந்த ஜல்லிக்கட்டு உலக புகழை பெற்றது என்று இந்த வரலாறை எல்லோரும் அறிவார்கள். அதே போல முதன் முதலாக இன்றைக்கு இந்த ஜல்லிக்கட்டினுடைய புகழை உலகெங்கும் எடுத்து சென்று இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அங்கே கார் உள்ளிட்ட மிக உயர்ந்த பரிசுகள் கொடுத்து ஊக்கப்படுத்தப்பட்டது. அதையும் இன்றைக்கு மதுரை மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தனாக மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றாக தெரியும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் நேற்றைய தினம் அவருடைய கட்சி கூட்டத்திலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை ஜல்லிக்கட்டிலே அரசியல் செய்ய வேண்டாம், நான் எச்சரிக்கை விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஜல்லிக்கட்டின் உரிமை பறிபோகக்கூடாது என்பது உலக தமிழர்களுடைய எண்ணம். இந்த வாடிவாசல் மூடப்படக்கூடாது என்பது ஒட்டுமொத்த உலக தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த வாடிவாசல் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கலுக்கு திறக்கப்பட வேண்டும். அதிலே சீறி வருகிற காளைகள் துள்ளி வர வேண்டும். அதை இளம் சிங்கங்கள் அடக்க வேண்டும். இந்த வீர விளையாட்டை உலகெங்கும் பார்க்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தமிழர்களுடைய எண்ணமாக, கனவாக, சிந்தனையாக இருக்கிறது. ஆகவே அதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று மக்களுடைய எண்ணங்களை எடுத்து வைத்தால் அதில் அரசியல் செய்யாதீர்கள் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்வது எங்களுக்கே வேடிக்கையாக இருக்கிறது. இதுல என்ன அரசியல் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு என்று இந்த ஒவ்வொரு ஊரின் அடிப்படையில அந்த ஜல்லிக்கட்டு நடந்து வருவது எல்லோரும் அறிந்த வரலாறு. மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நன்றாக அறிவார்கள். ஆக அந்த விளையாட்டுகளை எல்லாம், இந்த வீரத்தின் அடையாளங்களை எல்லாம் ஒரு இடத்திலே அடையாளப்படுத்த முயற்சிப்பது என்பது நம்முடைய பாரம்பரியத்தின் பண்பாட்டின் கலாச்சாரத்திற்கு மிகப்பெரிய தாக்குதல், மறைமுக தாக்குதல் ஏற்படுகிறதோ என்கிற ஒரு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய எச்சரிக்கையை கண்டு நாங்கள் பயப்படுபவர்கள் அல்ல. தமிழர்களுடைய உரிமை காப்பதற்காக உயிரையும் பணைய வைத்து போராடுபவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, உங்கள் எச்சரிக்கையை தூக்கி குப்பையிலே போடுங்கள். உங்களுக்கு நான் கடுமையான எச்சரிக்கையை விடுகிறேன். உங்களை போன்ற வியாபாரம் செய்வதற்காக அரசியலுக்கு நாங்கள் வரவில்லை. பத்தாண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும், புரட்சி தலைவர் ஐயாவுடைய அருளாசியோடும், புரட்சி தலைவருடைய அருளாசியோடும் மக்கள் பணியாற்றி சேவை செய்து மக்களுக்கு சேவை செய்வதற்குத்தான் பொது வாழ்க்கையிலே வந்திருக்கின்றோம். ஆகவே மக்களுடைய எதிர்பார்ப்பை, எண்ணங்களை, அவருடைய கோரிக்கையை அவருடைய உரிமை குரலாக ஒலிப்பதுதான் எங்களுடைய கடமை. அதுதான் பொது வாழ்க்கையில எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கடமையை செய்வதிலே என்ன அரசியல் இருக்கிறது என்று நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே எச்சரிக்கை விடுகிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் என்கிற முறையில உங்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுகிறேன். சிந்தனையிலே, செயலிலே, ரத்தத்திலே ஊறி போயிருக்கிற இந்த வீர விளையாட்டாம் ஜல்லிக்கட்டினுடைய அந்த இலக்கணத்தை, பாரம்பரியத்தை, பண்பாட்டை நீங்கள் சிதைக்க நினைத்தீர்களானால் உங்கள் வசதிக்காக நீங்கள் மாற்றிக் கொள்வதற்கு இது தாய விளையாட்டல்ல, இது ஒன்றும் சிட்டிப்பானை விளையாட்டல்ல. இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் கடைபிடித்து வருகிற முன்னோர்களால், பெரியோர்களால், சான்றோர்களால், அறிஞர்களால் நம்முடைய பாரம்பரியத்தினுடைய அந்த அடையாளமாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே அதை நீங்கள் சிதைக்க முற்பட்டால் அதனுடைய கடுமையான விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்கள். ஆகவே அதிகார பலம், பண பலம் இவைகளை வைத்துக் கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று இந்த மதுரை மீனாட்சி பட்டணத்திலே நினைத்தவர்கள் எல்லாம் கொடியை இழந்து, கூடாரத்தை இழந்து, அனைத்தையும் இழந்து இங்கே மதுரையிலே பாடம் படித்திருக்கிறார்கள் என்பதை மாண்பு அமைச்சர் அவர்கள் நன்றாக அறிவார்கள். ஆகவே நாங்கள் என்ன சொல்லிவிட்டோம் என்று நீங்கள் எச்சரிக்கை விடுக்கிறீர்கள் என்று எங்களுக்கு புரியவில்லை. வாடிவாசல் திறக்கப்பட வேண்டும், காளைகள் அவிழ்த்து விடப்பட வேண்டும், அது மூடப்படக்கூடாது என்ற மக்கள் எண்ணங்களை நாங்கள் எடுத்துச் சொல்வதிலே என்ன அரசியலை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்பதை விளக்கம் சொன்னால் பரவாயில்லை. ஆகவே நீங்கள் உங்கள் தலைவர் பெயரிலே மைதானம் கட்டுவதிலே எங்களுக்கு ஆச்சரியம், எங்களுக்கு ஆட்சேபனையோ ஆச்சரியமோ இல்லை. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிற வீர விளையாட்டினுடைய ஜல்லிக்கட்டை நீங்கள் தொடர்ந்து வாடிவாசல் செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய, தமிழர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் பொது வாழ்க்கையிலே சேவை செய்து இந்த மக்களுக்கு, இந்த மதுரை மக்களுடைய வளர்ச்சிக்காக எங்களை அர்ப்பணித்து நாங்கள் பணியாற்றி வருகிறோம். நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது இந்த மக்களுடைய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கின்றோம். இப்போதும் அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்களின் உரிமை குரலாய் எடுத்துச் சொல்வதற்கு அது எந்த வடிவத்திலே அது உருட்டலாக, மிரட்டலாக, எத்தகைய வடிவத்திலே அது வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நெஞ்சுரம் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கடைக்கோடி தொண்டனாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே ஜல்லிக்கட்டை நீங்கள் மூடு விழா கண்டால் இந்த தாய் தமிழ்நாடு கொதித்தெழும், உலக தமிழர்கள் கொதித்தெழுவார்கள். ஆகவே அதை நீங்கள் கவனத்திலே கொண்டு இந்த பாரம்பரியத்தை சீரழித்து விடாதீர்கள், இந்த பண்பாட்டை அழித்து விடாதீர்கள், இந்த வீரத்தின் அடையாளத்தை நீங்கள் அழித்து ஒழித்து விடாதீர்கள் என்பதுதான் உலக தமிழர்களுடைய எண்ணம். இந்த பகுதி மக்களுடைய எண்ணத்தை நாங்கள் தொடர்ந்து உரிமை குரலாக எடுத்து வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்துல அங்க திறந்து
இது இது வந்து ஒவ்வொரு ஊருடைய அடையாளம். இப்போ அவனியாபுரம்னா அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி காளையை பிடிச்சிட்டு போவாங்க, அந்த வீரர்களும் போவாங்க. அது முடிஞ்ச உடனே அலங்காநல்லூருக்கு வருவாங்க, அது முடிஞ்ச உடனே பாலமேடுக்கு வருவாங்க. இப்படி ஒவ்வொரு ஊரின் அடையாளமாக இருக்கிற, வீரத்தின் முகமாக இருக்கிற அந்த பாரம்பரியத்தை பண்பாட்டை சிதைக்க கூடாது என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய, உலக தமிழர்களுடைய, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய எண்ணம். முதல் முதலாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வந்து இங்கே நடத்தியிருக்கிறார். இப்ப இருக்கிற அமைச்சர் இதே சோழவந்தான் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஜல்லிக்கட்டு நடத்தினார்ல, யாரை கூட்டு வந்து நடத்தினார்? முதல் முதலாக அந்த வரலாறை படைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், உலக புகழை பெற்றது. நீங்கள் ஆட்சி காலத்திலே பறி கொடுத்ததை மீட்டெடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இந்த ஜல்லிக்கட்டு உரிமையை பற்றி பேசுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழு உரிமை உண்டு, தகுதி உண்டு. நீங்கள் தான் அதை பறி கொடுத்து விட்டுவிட்டு அதை நடத்தாமல் விட்டுவிட்டு போய்விட்டீர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் மீண்டும் அதை நடத்தி காட்டியது. அதுவும் எப்படி நடத்தி காட்டியது? உலக புகழ பெறுகிற வகையில புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களே முதலமைச்சராக வந்து அங்கே பச்சை கொடி அசைத்த பச்சை தமிழராக வரலாறு படைத்தார்கள். நீங்க இப்ப மைதானத்தை திறந்து அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நாங்க அந்த இடத்த வந்து ஒரு கால்நடை ஆராய்ச்சி பூங்காவுக்காக அது ஆயத்த பணிகள் எல்லாம் செய்யப்பட்டு அந்த இடம் அடையாளம் காணப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்ப அதுல நீங்க விளையாட்டு மைதானம் வச்சு உங்க தலைவர் பெயர் வைக்க போறதா இப்ப சொல்லி இருக்கிறீங்க அல்லது சொல்லாம இருக்கிறீங்க. நீங்க அது என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் இந்த பாரம்பரியம், பண்பாடு, வீரம், விவேகம், இந்த தமிழருடைய அடையாளம் சிதைக்கப்படக்கூடாது. மறைமுக தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த உலகத் தமிழருடைய கோரிக்கை.
இருபத்தி மூணாம் தேதி தலைவரை கூட்டு வந்து அந்த மைதானத்தை திறக்கிறதுக்காக தேதி முதற்கொண்டு முடிவு பண்ணிட்டாங்க.
இல்ல ஒரு லட்சம் பேரை கொண்டு வந்து அந்த மைதானத்தை திறப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு லட்சம் எதுவும் இல்லை, ஒரு கோடி பேர்கள் வந்து கூட அதை வச்சு நீங்க வந்து முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திறக்கட்டும், ஆட்சேபனை இல்லை எங்களுக்கு. அதுல என்ன செய்ய போறீங்க? மஞ்சு விரட்டு நடத்த போறீங்களா? வாடிவாசல் ஜல்லிக்கட்டு நடத்த போறீங்களா? அல்லது வடமாடு இது இது விட போறீங்களா? அதுல என்ன நடத்த போறீங்க அதுல என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. வாடிவாசல் என்பது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. இப்ப அவனியாபுரம் வாடிவாசல் அது ஒரு ஒரு பாரம்பரியத்தை கொண்டது. அலங்காநல்லூர் வாடிவாசல் காலை நின்று விளையாடும். நீங்க பாத்தீங்கன்னா திறந்து விட்டோம்னா வந்து முட்டி அங்க நின்று விளையாண்டு அப்புறம் போகும். அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. பாலமேடு வாடிவாசல் பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. இப்படி நான் இப்ப கரடிக்கல் திருமங்கலத்துல பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஆக இப்படி பாரம்பரியமிக்க வாடிவாசல்களை நீங்கள் மூடவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த பார்வையாளர்கள் பார்க்க முடியவில்லை என்று காரணம், இன்றைக்கு டிஜிட்டல் உலகம். இன்னைக்கு இங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கிற அந்த ஜல்லிக்கட்டை உலகம் முழுவதும் இருந்து நேரலையில பாக்குறாங்க. இன்னைக்கு நேரையும் வந்து பாக்குறாங்க. ஆக பார்க்க முடியவில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மைதானத்தை ஏற்படுத்தி இது ஐபிஎல் மேட்ச் போன்ற அவர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் அதுல இருக்கிற அந்த கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம் அது சிதைந்து நம்முடைய வரலாறு மறைக்கப்படும், நம்முடைய வரலாறு சிதைக்கப்படும், நம்முடைய வரலாறு பிரித்து கூறப்படும் என்பதுதான் இன்றைய உலகத் தமிழர்களுடைய வேதனையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.